வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். புத்தாண்டு தினத்தில் B.R.அம்பேத்கர் விளையாட்டுத் திடலில் கொடியேற்றி வைத்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் நான்காவது வார்டில் அமைந்துள்ளது சென்னை மாநகராட்சி பெரிய எர்ணாவூரில் டாக்டர் அம்பேத்கர் விளையாட்டுத் திடல். இந்த திடலுக்கு சுற்றுச்சுவர் கட்ட மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் ஒதுக்கீடு செய்து கட்டி முடிக்கப்பட்டது. இந்த விளையாட்டுத் திடலில் கால்பந்து, கைப்பந்து, கிரிக்கெட் என பல விளையாட்டுகள் விளையாடப்படுகிறது. இத்திடலில் புத்தாண்டை கொண்டாடும் வகையில் இன்று ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில் அம்பேத்கர் கொடியை ஏற்றி வைத்து புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கவி தலைமையில் மாமன்ற உறுப்பினர் ஜெயராமன் கொடியேற்றி வைத்து அம்பேத்கர் பணிகளை நினைவு கூர்ந்து பேசினார். நிகழ்ச்சியில் எம் பி ராஜன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சரவணன், மோகன்குமார், வினோத்குமார், அஸ்வின், மணிவண்ணன், ஹரிஹரன், புருஷோத்தமன், ஹேம்நாத், சுரேஷ், இம்மான், சாந்தரூபன், பாலச்சந்தர், ரகு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
முறியடித்து அழிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய முதல் தலைவர் பீமாராவ். இருக்கக்கூடிய நிலைமை என்ன? இதோட கம்பேர் பண்ணணும்னாக்கா காரல் மார்க்ஸ் வந்து.